Welcome to CIVI KUTTY CHANNEL. நான் இன்றைக்கி குக்கர்லேயே எப்படி ஈஸியாக சிக்கன் பிரியாணி செய்கிறதுன்னு செஞ்சு காமிக்க போகிறேன். இந்த சேனலை இப்போ தான் நீங்கள் முதன்முறையாக பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் ஒரு குக்கரில் ஒரு ஐம்பது மில்லி கடலை எண்ணெய் எடுத்துருக்கிறேன். அது கூட ரெண்டு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கிறேன். நெய் சேர்த்துட்டு பட்டை வகைகள் எல்லாமே பிரியாணிக்கு தேவையான எல்லா சேர்த்துருக்கேன். ஏலக்காயும் கூட சேர்த்துருக்கேன், சோம்பு சேர்த்துருக்கேன். அது கூட வெங்காயம் ஒரு நூற்றம்பது கிராம் வெங்காயம் சேர்த்துருக்கேன். இந்த வெங்காயம் நல்லா வதங்கி வரணும், அது வரைக்கும் வதக்கிக்கலாம். இப்போது அது கூட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். தக்காளி ஒரு மூணு தக்காளியே நல்லா பொடியாக வெட்டி சேர்த்துருக்கேன். தக்காளி நல்லா மசிஞ்சு வரணும், அந்தளவுக்கு வேக வச்சுக்கலாம். நான் இன்றைக்கி பாஸ்மதி அரிசி எதுவும் சேர்க்கலை, நம்ம பொன்னி அரிசியவே வச்சு செஞ்சு காமிக்கிறேன். ஈஸியாக வீட்டில் இருக்கிற பொருள்களை வச்சு செஞ்சு காமிச்சிருக்கிறேன். இப்போ தக்காளி நல்லா வெந்து வதங்கிருச்சு. இப்போ ஒய் ஒரு கைப்பிடி புதினா, ஒரு கைப்பிடி கொத்தமல்லி இலை ரெண்டையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். நான் வந்து மசாலாலாம் ரொம்ப இதாக சேர்க்கலை. எங்கள் வீட்டில் காரம் கம்மியாக தான் சாப்பிடுவாங்க, அதனால் நான் அளவான காரம் சேர்த்துருக்கேன். மூணு ஸ்பூன் பிரியாணி மூன்றரை ஸ்பூன் பிரியாணி மசாலா சேர்த்துருக்கேன். அது கூட ஒரு முக்கால் ஸ்பூன் தனி மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு அது கூட ஒரு நாலு ஸ்பூன் தயிர் சேர்த்துக்கலாம். இப்போ இதையெல்லாம் நல்லா மசாலாலாம் ஒன்று சேர்ந்து வர மாதிரி நல்லா கலக்கி விட்டுக்கலாம். இப்போது அரை கிலோ சிக்கன் வந்து நல்லா கழுவி எடுத்து வச்சுருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு அதுக்கு தேவையான இந்த சிக்கனுக்கு மட்டும் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ மூடியை விசில் இல்லாமல் வெறும் மூடியை மட்டும் மூடி வச்சு நல்லா வேக வச்சுக்கலாம். இப்போ இடையில இடையில திறந்து நல்லா கலக்கி விட்டுக்கணும். ஒரு ரெண்டு மூணு தடவை நல்லா திறந்து கலக்கி விட்டோம்னா இந்த தண் சிக்கன் தண்ணி விட்டு வரும். அந்த தண்ணியிலையே இந்த மசாலா கூட சேர்ந்து நல்லா வெந்து வந்துடும்.
இப்போ இன்னும் கொஞ்சம் வேக வச்சுப்போம். இப்போது நல்லா வெந்து வந்துடுச்சு. அது கூட ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். நான் நம்ம வீட்டு அரிசிங்கிறதுனால அரை மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். இதே பாஸ்மதி அரிசியாக இருந்தால் சும்மா ஒரு பத்து நிமிஷம் ஊறினா போதும். என்கிட்ட பாஸ்மதி அரிசி இல்லை, அதனால் இந்த அரிசியிலே செஞ்சாலும் ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நான் அதே மாதிரி ரொம்ப காரம்லாம் சேர்த்துக்கல. இப்போ ரெண்டு டம்ளர் அரிசி எடுத்திருந்தேன், அதாவது அரை கிலோ அரிசி. அதுக்கு இந்த செம்பில் ரெண்டு செம்பு ஊற்றினா நாலு டம்ளர் தண்ணி கணக்கு. ரெண்டு ரெண்டு செம்பு தண்ணி ஊற்றிருக்கேன். இப்போது இந்த அரிசிக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். முதல்ல சிக்கனுக்கு சேர்த்துருக்கோம் உப்பு, அதனால் இப்போ கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கலாம். இது நல்லா கொதித்து வரும்போது மூடியை போட்டு மூடி ஒரு விசில் வந்து நல்லா முழு விசில் வந்ததுக்கப்புறமா சிம்மில் வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் அல்லது ஆறு நிமிஷம் வச்சிங்கன்னா வச்சு இறக்கி வச்சுட்டு நல்லா ஆவி அடங்குற வரைக்கும் வச்சிட்டோன்னா நல்லா வெந்து வந்துடும். பாருங்கள், இப்போ சூப்பராக வெந்து வந்துருச்சு. உதிரி உதிரியாக இருக்குது. குக்கர்லேயே அப்படியே விட்டுட்டோம்னா ரொம்ப இது ஒரு மாதிரி ஆகிடும். அதனால் ஹாட் பாக்ஸுக்கு மாற்றிக்கிட்டேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அருமையான சிக்கன் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இப்படி செஞ்சு பாருங்கள்.